ஹலோ நண்பா, இன்றைக்கி வந்து செவன்டீன்த் செப்டம்பர். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவருக்கு வந்து இன்றைக்கி வந்து பர்த்டே. ஸோ அதை விஷ் பண்ணி வந்து நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் டிவி கே விஜய் சார் அவர் வந்து ட்விட்டரில் வந்து அவருக்கு வந்து விஷ் பண்ணியிருக்காரு. ஸோ நரேந்திர மோடி அவர்கள் வந்து நைன்டீன் ஃபிஃப்டி செவன்டீன் செப்டம்பரில் வந்து பிறந்திருக்காரு. அவருக்கு வந்து இன்றைக்கி செவன்ட்டி ஃபோர்த் பர்த்டே. அதை விஷ் பண்ணுற மாதிரி நம்ம தளபதி விஜய் வந்து ட்வீட்டை வந்து போட்டிருந்தாரு. என்ன போட்டிருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, heartfelt birthday greetings to honourable Prime Minister of India Thiru Narendra Modi அவர்கள் அப்படின்னு போட்டு அவரோட ஹாப்பினஸ்க்காகவும் அவரோட ஹெல்த்துக்காகவும் நான் வந்து ப்ரே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ட்வீட்டில் வந்து போட்டிருந்தாரு. என்னதான் பார்த்தீங்கன்னா கொள்கையில் ஆப்போசிட்டாக இருந்தாலும் சரி, ஏன்னா அந்த கட்சியோட கொள்கைகள் அது நடந்துக்கிறது வேற, இவரோட சொல்கிற அடிப்படை கொள்கை இது வேற. ஸோ என்னதான் இப்படி இருந்தாலும் ஒரு ஆப்போசிட்டாக இருந்தால் கூட அவர் வந்து ஒரு பர்த்டே விஷ் வந்து ஒன்று பண்ணியிருக்காரு ட்விட்டரில். இந்த ட்வீட் வந்து வைரலாகவே போயிட்டுருக்காரு ட்விட்டரில் வந்து என்ன இப்படி இவர் வந்து ஆப்போசிட்டாக இருக்காரு, பர்த்டே விஷ் பண்ணியிருக்காரு அப்படின்னு போட்டு, என்னதான் தளபதி வந்து ஆப்போசிட்டாக அப்படி இருந்தால் கூட அவர் வந்து விஷ் பண்ணியிருக்கிறது வந்து ரொம்பவே அவரோட நல்ல மனசு தான் காட்டுது. ஸோ இந்த விஷயம் வந்து அவர் வந்து ட்வீட் போட்டு அது வந்து வைரலாக போயிட்டுருக்கு. நம்ம தளபதி விஜய் வந்து பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டருக்கு வந்து இன்றைக்கி வந்து விஷ் பண்ணியிருந்தாரு. அதுதான் இந்த வீடியோ. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you நண்பா.